அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். மாநில சுயாட்சி, தமிழ்நாடு அரசியல் களத்துல இந்த மாநில சுயாட்சி கோரிக்கை மீண்டும் பேசுபொருளா மாறி இருக்கு. இன்றைக்கு இந்த மாநில சுயாட்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானத்தையே கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார். அதாவது 2021ல ஆட்சிக்கு வந்த திமுக இந்த 2025 ஆட்சி முடிய போற நேரத்துல தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு இன்னும் ஓராண்டுக்குள்ள தேர்தல் வரப்போகுது. அந்த நேரத்துல மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறது இந்த திமுக அரசும் அதனுடைய முதலமைச்சரான ஐயா mkstalin அவர்களும். நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, கடந்த 4 ஆண்டுகளாக இந்த திமுக அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது? முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் கடந்த 4 ஆண்டுகளாக கோமாவில் இருந்தாரா? அப்பெல்லாம் அவருக்கு இந்த மாநில சுயாட்சியை பற்றி எந்த ஒரு நினைப்புமே வரலையா? அப்ப இந்த நடவடிக்கையில இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த திராவிட மாடல் திமுக அரசுக்கும் சரி, ஐயா mkstalin அவர்களுக்கும் சரி, மாநில சுயாட்சி மீது எந்த ஒரு உண்மையான அக்கறையும் இல்லை. இது வெறும் வெற்று விளம்பரத்திற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்மானம், அவ்வளவுதான். தேர்தல் நேரத்துல மக்கள் மத்தியில மாநில உரிமைகளை நாங்க தான் பாதுகாக்கிறோம், இங்க பாருங்க, அதுக்காகவே ஸ்பெஷலா மாநில சுயாட்சி தீர்மானத்தையே கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறோம், அதனால எங்களுக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு பரப்புரை செய்வதற்காகவும் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது தலைநகரத்துல வர வடிவேலுவோட நகைச்சுவை காட்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நீங்களும் கூட அந்த தலைநகரம் படத்தை பார்த்திருப்பீங்க. வடிவேலு அவர்கள் சென்னைக்கு கிளம்பி வருவார். அப்ப அவருடைய தாத்தா வடிவேலுவை கூப்பிட்டு சில அறிவுரைகளை கொடுப்பாரு. நான் எவ்வளவோ தடுத்த நீ கேட்க மாட்டேங்கிற, சென்னைக்கு போவேன் அப்படிங்கிற முடிவுல உறுதியா இருக்கிற, சரி போ, போய் சிக்கி சின்ன பின்னப்பட்டு சீரழிஞ்சு செருப்படி வாங்குற நிலைமை வரும், வரும்போது இந்த பொட்டியை திறந்து பாரு, அது கபால்னு உனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அது மாதிரி கடந்த 4 ஆண்டு கால ஆட்சியால மக்கள் மத்தியில நாரி போயிருக்கு திமுக. அந்த அதிருப்தியில இருந்து தங்களை எப்படிடா பாதுகாக்கலாம் அப்படின்னு யோசிச்ச முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்கள் அவருடைய அப்பா அவர் கையில கொடுத்துட்டு போன பொட்டியான மாநில சுயாட்சி அப்படிங்கறத கபால்னு திறந்து பார்த்திருக்கிறாரு. அவருக்கு கை கொடுக்கிற மாதிரி இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான். இப்ப மாநில சுயாட்சிக்காக முதல் முறையாக தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றியது ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானா? அதான் கிடையாது. ஏற்கனவே 1974ல கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு இதே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் முறையாக மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி விட்டார்கள். எத்தனை ஆண்டுகளாச்சு, இது நாள் வரைக்கும் அந்த மாநில சுயாட்சியானது சட்டப்பூர்வமாக மாற்றப்பட்டு நடைமுறைக்கு வந்துச்சா? ஏன் வரல? இத பத்தி கொஞ்சம் விரிவா சொல்றேன், கவனமா கேளுங்க. 1962ல நேரு தலைமையிலான ஒன்றிய காங்கிரஸ் அரசு பிரிவினை தடை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதனால் வரைக்கும் எந்த ஒரு தேசிய இனத்திற்கும் பயன்படாத, ஒன்றுக்கும் உதவாத திராவிட நாட்டை கேட்டுக்கொண்டிருந்த அண்ணா தலைமையிலான திமுக இந்த பிரிவினை தடை சட்டத்திற்கு பயந்து நடுங்கி தங்களுடைய தனிநாட்டு கோரிக்கையை கைவிட்டுட்டாங்க. அந்த கோரிக்கையை கைவிட்டுட்டு மாநில சுயாட்சி அப்படிங்கிற முழக்கத்தை கையில எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிற கோரிக்கையை கூட இவங்க ஒன்னும் புதுசா கண்டுபிடிக்கல. ஏற்கனவே சிலம்பு செல்வர் ஐயா ம.பொ.சி அவர்கள் தமிழ்நாடு அரசியல் களத்திற்கு இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிற அரசியல் திட்டத்தை அறிமுகம் செஞ்சிட்டாரு. அவரோட யோசனையை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட ஆட்டைய போட்டாங்க, திருடிக்கிட்டாங்க. ஆக திராவிடம் திமுக அப்படின்னாலே திருட்டு என்பது எந்த அளவுக்கு உண்மையான வரலாறு அப்படிங்கிறத உறவுகள் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அது அடுத்தவனோட பணம், சொத்து, பொருளா இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்தவனோட யோசனையா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அடுத்தவங்கிட்ட இருந்து காப்பி அடிச்சுதான் இவங்களுக்கு பழக்கமே. சரி, அந்த திருட்டு வரலாறை விட்டுட்டு இந்த வரலாறுக்கு வருவோம். அப்படி 1962 கொண்டு வரப்பட்ட பிரிவினை தடை சட்டத்திற்கு பயந்து கொண்டு தங்களுடைய திராவிட நாட்டு கோரிக்கையை கைவிட்டு விட்டு மாநில சுயாட்சி கோரிக்கையை கையில எடுத்துக்கிட்டாங்க. அன்னையில இருந்து 1967 திமுக ஆட்சிக்கு வர காலகட்டம் வரைக்கும் மாநில சுயாட்சி தொடர்பாக பல்வேறு முழக்கங்களை எழுப்பிக் கொண்டே இருந்தார்கள் திமுகவினர். அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மாநில சுயாட்சிக்காக பல்வேறு முன்னெடுப்புகளையும் எடுத்தார். ஆனா கெடு வாய்ப்பாக அவர் ஆட்சிக்கு வந்த 2 ஆண்டுல இறந்து போயிடுறாரு. அவருடைய மறைவுக்கு பிறகு முதலமைச்சராக வந்த ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த மாநில சுயாட்சி பற்றியும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான அதிகார பகிர்வு பற்றியும் ஆராய்வதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதியான ராஜமன்னார் என்பவரின் தலைமையில் 3 பேர் கொண்ட ஒரு ஆய்வு குழுவை அமைச்சாங்க. அந்த ஆய்வு குழுவும் 2 ஆண்டுகள் கடுமையா ஆய்வு செஞ்சு 1971 தங்களுடைய ஆய்வறிக்கையை கொடுத்தாங்க. இந்த ஆய்வறிக்கையை அதில் இருக்கின்ற பரிந்துரைகளை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் 1974 தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு முதல் முறையாக மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். இப்ப அந்த ராஜமன்னார் தலைமையிலான குழு தங்களுடைய ஆய்வறிக்கையை கொடுத்தாங்கல்ல, அதுல சில முக்கியமான பரிந்துரைகள் இருக்கு. அதை மட்டும் உறவுகள் உங்களுக்காக எடுத்து சொல்றேன். அந்த முக்கியமான பரிந்துரைகளை நீங்களும் கூட கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அது என்னென்ன அப்படின்னா, ஆளுநரின் விருப்பப்படி மாநில அமைச்சகம் செயல்பட வேண்டும் என அரசமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதை மாற்ற வேண்டும். இந்திய ஆட்சி பணி IAS, இந்திய காவல் பணி IPS உள்ளிட்ட அனைத்து இந்திய பணிகள் ரத்து செய்யப்பட வேண்டும். சூப்பர். அடுத்தது, மத்திய மற்றும் பொது பட்டியலில் உள்ள குறிப்பிட்ட சில அதிகாரங்களை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும். குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வர பயன்படுத்தப்படுகின்ற சட்டப்பிரிவான 356, 357 மற்றும் 365 ஆகியவற்றை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலிருந்து நீக்க வேண்டும்.
நிதிக்குழு நிரந்தரமாக்கப்பட வேண்டும், திட்டக்குழு அகற்றப்பட்டு அதற்கு பதிலாக சட்டப்பூர்வமாக ஒரு குழு அமைக்கப்பட வேண்டும், மாநிலங்களுக்கு இடையிலான குழு அமைக்கப்பட வேண்டும். இதுதான் manila_suyatchi பற்றி ஆராய்வதற்காக ராஜமன்னார் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு கொடுத்த ஆய்வறிக்கையில் இருக்கின்ற முக்கியமான பரிந்துரைகள். இதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் 1974 கருணாநிதி முதல் முறையாக மாநில சுயாட்சிக்கான தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினாரு. ஆனா என்னதான் அவரு முதல் முறையா அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருந்தாலும் அதை சட்டப்பூர்வமாக மாற்றி நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் எடுக்கவே இல்லை. அவர் மட்டும் கிடையாது, அவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த அதிமுக எம்ஜிஆர் ஆனாலும் சரி, அவருக்கு பிறகு அதிமுகவிற்கு தலைமையேற்று ஆட்சி செய்த அம்மையார் ஜெயலலிதாவானாலும் சரி, இவங்க யாருமே இந்த மாநில சுயாட்சி கோரிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையும் எடுக்கவே இல்லை என்பதுதான் கசப்பான உண்மையான வரலாறு. நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஐயா கருணாநிதி மட்டும் மனசு வச்சிருந்தாருன்னு வைங்க, கடந்த காலத்திலேயே இந்த மாநில சுயாட்சியை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருந்துச்சு. எடுத்துக்காட்டுக்கு விபி சிங் ஆட்சி காலகட்டத்தில் கருணாநிதி விபி சிங்கோட கூட்டணியில இருந்தாரு. விபி சிங் ஆட்சி ராஜமன்னார் குழு கொடுத்த ஆய்வறிக்கையில இருக்கிற ஒரு பரிந்துரையை நிறைவேற்றி காட்டினாங்க. மாநிலங்களுக்கு இடையிலான ஆய்வு குழுவை அவங்க தான் அமைச்சாங்க. அப்ப கருணாநிதி மட்டும் கொஞ்சம் முயற்சி எடுத்திருந்தா அந்த ஆய்வறிக்கையில் இருக்கின்ற பல்வேறு பரிந்துரைகள் நடைமுறைக்கு வந்திருக்கும். சரி, விபி சிங் ஆட்சி காலகட்டத்தை விடுங்க. அவருக்கு பிறகு நரசிம்மராவ், அவருக்கு பிறகு வாஜ்பாய், மன்மோகன் சிங் அப்படின்னு எல்லாருடைய ஆட்சி காலகட்டத்திலும் திமுகவும் ஐயா கருணாநிதியும் ஒன்றிய அரசோட கூட்டணியில தான் இருந்தாங்க. அந்த காலகட்டத்துல எல்லாம் அந்த ஆட்சிகளை தாங்கி பிடிச்சதுல திமுகவிற்கு பெரும் பங்கு இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்துல ஐயா கருணாநிதி மட்டும் மனசு வச்சிருந்தாருன்னு வைங்க, இந்த மாநில சுயாட்சியை என்னைக்கோ நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்க முடியும். ஆனா அன்னைக்கெல்லாம் இவரு எதுவுமே பேசல. இந்த மாநில சுயாட்சி தொடர்பாக ஒரு வார்த்தை, ஒரு கோரிக்கையை கூட ஒன்றிய அரசு கிட்ட முன் வச்சதே கிடையாது. ஏன் அப்படின்னா தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணும், ஊழல் செஞ்சு கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்கிற சொத்துக்களை பாதுகாக்கணும். அதுக்காக manila_suyatchi அப்படிங்கிற தமிழர்களோட உயிர் நாடி கொள்கையை கைவிட்டுட்டாரு. இவர் எப்பெல்லாம் மாநில சுயாட்சி கொள்கை கோட்பாடு அப்படின்னு பேச தொடங்குறாரோ, ஒன்றிய அரசு வந்து இந்த ஊழல்களை பற்றி விசாரிக்கிறதுக்காக விசாரணை ஆணையம் அமைப்போம் அப்படிங்கிற பேச்சை தொடங்குவாங்க. ஐயோ இது என்னடா இது வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தன்னுடைய கோரிக்கையை அப்படியே அமைதியா மண்ணை போட்டு மூடி கடந்து போயிடுவார். ஆக கருணாநிதி ஆகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், இவர்கள் அனைவருமே தங்களுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், ஊழல் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்திற்காக தமிழர்களின் உயிர்நாடி கொள்கையான மாநில சுயாட்சியை அடமானம் வைத்து விட்டார்கள். இப்ப அந்த பட்டியலில் புதுசா வந்து சேர்ந்திருக்கிறவர் தான் ஐயா mkstalin அவர்கள்.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த 4 ஆண்டுகள்ல மாநில உரிமைகளை எந்த அளவுக்கு பாதுகாத்து இருக்கிறாரு? இப்ப பீகார், ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, ராஜஸ்தான், ஹரியானா இந்த மாநிலங்கள் எல்லாமே அவங்களே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அந்த புதிய கணக்கெடுப்பின் அடிப்படையில இடஒதுக்கீட்டையும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனா மூச்சுக்கு 300 முறை சமூக நீதி சமூக நீதி சரோஜா தேவி அப்படின்னு பேசுற இந்த திமுக காலையில எந்திரிச்சு பல்ல வளர்க்குறாங்களோ இல்லையோ, வேலை வேலைக்கு சாப்பிடுறாங்களோ இல்லையோ, ஒவ்வொரு வேலைக்கும் 300 முறை சமூக நீதி சமூக நீதி அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்களும் udhayanidhistalin அவர்களும் அந்த முழக்கத்தை மந்திரம் மாதிரி பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் அந்த சமூக நீதிக்கு அடிப்படையான ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுங்க அப்படின்னு கேட்டா அதுக்கான அதிகாரம் எங்க கிட்ட கிடையாது அப்படின்னு தட்டி கழிக்கிறாங்க. இதுதான் நீங்க மாநில சுயாட்சியை பாதுகாக்கிற லட்சணமா? இதே திமுக கூட கூட்டணியில இருக்கிற கட்சி தானே காங்கிரஸ். அவங்க ஆட்சியில இருக்கிற மாநிலமான தெலுங்கானாவில மட்டும் எப்படி ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க முடிஞ்சது? அந்த மாநிலத்துக்கு வேற அதிகாரம் இருக்கா? அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் தானே தமிழ்நாடு அரசுக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் மட்டும் சட்டமன்றத்திலேயே போய் சொல்றாரு, எங்கிட்ட அந்த அதிகாரம் கிடையாது, ஒன்றிய பாஜக அரசு தான் எடுக்கணும் அப்படின்னு. இதுதான் இவரு மாநில உரிமையை பாதுகாத்த லட்சணம். சரிங்க, அதை கூட விடுங்க. மாநில சுயாட்சிக்கு முற்றும் முழுதாக எதிரான ஒன்றுதான் NIA சட்ட திருத்தம். அந்த NIA சட்ட திருத்தத்தை முழுமையாக ஆதரித்து நாடாளுமன்றத்தில் வாக்கு செலுத்தியது இதே திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான். அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா அவர்கள் இந்த சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்யும் போது மத சிறுபான்மையினரான இஸ்லாமியர்களை அச்சுறுத்துற மாதிரி சில விஷயங்களை குறிப்பிட்டார். அத்தோட நிக்கல, சில தமிழ் பிரிவினைவாதிகள், தமிழ் தேசியவாதிகள் அவங்களுக்காகவும் தான் இந்த சட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு தெளிவா சொன்னார். நாடாளுமன்ற பதிவு இருக்கு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னடா இது, மத சிறுபான்மையினர் இஸ்லாமியருக்கு அச்சுறுத்தலான ஒரு சட்ட திருத்தம், தமிழ் அமைப்புகளுக்கான தமிழ் தேசியத்திற்கு எதிரான ஒரு சட்ட திருத்தம் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த சட்ட திருத்தத்தை ஆதரித்து வாக்கு செலுத்தியது இதே திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள். வாக்கு செலுத்தினதோட நிக்கல, இந்தியாவிலேயே முதல் முறையாக NIAவிற்காக ஒரு அலுவலகத்தை திறப்பதற்கு அனுமதி கொடுத்த முதல் மாநிலம் இந்த தமிழ்நாடு தான். அனுமதி கொடுத்தது இங்க ஆட்சியில இருந்த திமுக தான். இவங்க தான் மாநில உரிமைகளை பாதுகாப்பதற்காக மாநில சுயாட்சி தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்களாம். என்ன வேடிக்கை! இப்ப ராஜமன்னார் ஆய்வு குழு கொடுத்த பரிந்துரைகளை படிச்சு காட்டினால அதுல ஒரு முக்கியமான பரிந்துரை இருக்கு. இந்திய ஆட்சி பணி IAS, இந்திய காவல் பணி IPS, இதை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இது உண்மையாகவே வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த ஆட்சி பணியை கையில வச்சுக்கிட்டு பிற மொழியாளர்கள் அனைவரையும் IAS அதிகாரிகளாகவும் IPS அதிகாரிகளாகவும் தமிழ்நாட்டுக்குள்ள தொடர்ந்து இந்திய ஒன்றிய அரசு அனுப்பிக்கிட்டே இருக்கு. அப்ப இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பரிந்துரையை செஞ்சாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த IPS அதிகாரிகளுக்கு அப்படின்னு சில சிறப்பு சட்டங்கள் எல்லாம் இருக்கு. அது எதுவுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பரிந்துரையை ராஜமன்னார் ஆய்வு குழு கொடுத்துச்சு. இந்த ஆய்வறிக்கையை மட்டும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் படிச்சிருந்தாருன்னு வைங்க, இன்றைக்கு திருச்சி டிஐஜி ஆன வருண்குமார் IPS அவர்கள் தான் தோன்றித்தனமாக செயல்படுவதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்.
என்னடா இது, எந்த ஒரு சட்டத்திட்டத்துக்கும் கட்டுப்படாம உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ செய்யற, அரசியல் பேசுற, உனக்கு யார் இந்த அனுமதியை கொடுத்தது அப்படின்னு கண்டிப்பா வருண்குமார் ஐபிஎஸ் கண்டிச்சிருப்பாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்கள் ராஜமன்னார் ஆய்வறிக்கையை படிக்கவே இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இப்படி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மாநிலத்தின் உரிமைகளை அடமானம் வைத்தவர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த திமுக ஆட்சியும் இதையத்தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு யாரை ஏமாத்துறதுக்காக இந்த manila_suyatchi அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுறீங்க? இன்றைய காலகட்டத்தில் இந்த manila_suyatchi அப்படிங்கிறது தேர்தல் நேரத்தில் மேடையில பேசக்கூடிய வெறும் அலங்கார சொற்களா மட்டும்தான் இருக்கு. மற்றபடி இந்த திராவிட கட்சிகளுக்கும் திராவிட ஆட்சியாளர்களுக்கும் மாநில சுயாட்சியை உண்மையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதில் எந்த ஒரு பொறுப்புணர்வும் அக்கறையும் ஆர்வமும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனா அண்ணன் சீமான் அவர்களும் சரி, நாம் தமிழர் கட்சியும் சரி, அப்படி கிடையாது. அவங்களோட ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை எடுத்து பாருங்க. மாநில தன்னாட்சி இவங்கள மாதிரி பாதி தமிழ் பாதி சமஸ்கிருதம் அப்படின்னு எல்லாம் இல்லாம முழுமையான தமிழ்ல மாநில தன்னாட்சியை எப்படி அடைவோம், அதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கறத தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு மேல இதை பத்தி வளவள அப்படின்னு பேச விரும்பல. ஏன்னா இது ரொம்பவும் போர் அடிக்கிற ஒரு டாபிக். நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், இந்த திமுகவை நம்பாதீங்க. தேர்தல் நேரத்துல ஸ்டண்ட் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் போக்கிரி படத்துல வர வடிவேலு மாதிரி கண்ணாயிரம் அந்த வெப்பன்ஸை எடு அப்படிங்கிற மாதிரி, கண்ணாயிரம் அந்த மாநில சுயாட்சியை எடு, அந்த நீட்டு தீர்மானத்தை எடு அப்படின்னு தேர்தல் நெருக்கத்துல தான் சில ஸ்பெஷலான ஐட்டங்களை எல்லாம் வெளியில எடுப்பாங்க. அப்படிதான் நாடகம் ஆடுவதற்காக இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. உண்மையாகவே நமக்கு manila_suyatchi வேண்டும் என்றால் நாம் ஒரு தமிழ் தேசிய ஆட்சியை தான் இங்கே தேர்ந்தெடுக்க வேண்டும். உறவுகள் உங்களுக்கு புரியுது இல்ல? இதை பார்க்கிற தமிழ் மக்களுக்கும் புரியுது இல்ல? அவ்வளவுதான். தேர்தல் நேரத்துல இந்த நாடக கோஷ்டியை ஒதுக்கிட்டு உண்மையான தமிழ் தேசிய ஆட்சியை தேர்ந்தெடுங்க. நாம கட்டாயம் மாநில சுயாட்சியை அடைஞ்சே தீருவோம். சரியா விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.